குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு இன்று நாம் கடகராசி லக்ன நேயர்களுக்கான பதிவாக காண்போம். நேயர்களே, இதுவரை நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். குருவினுடைய வக்ர பயிற்சின்றது ஒரு வருஷத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா வருது. அது எப்படி அப்படின்னா, முதல்ல குரு பகவான் சுபகிரகம்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? எல்லா நல்ல விஷயங்களுக்கும் குருவுடைய துணை தேவை. வாழ்க்கையில் கல்யாணம், காது குத்து, வீடு கட்டுறது, வாசக்கால் நடுறது, பராமரிப்பு பணிகள் பண்ணுறது, குழந்தை பிறக்கிறது, வயசுக்கு வர்றது, எல்லா நல்ல விஷயங்களுக்கும் குருவினுடைய அனுகூலம் அது வந்து இருக்கணும். இது எல்லா ராசிகளுக்கும். அப்போ அந்த அப்படிப்பட்ட குரு பகவான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்றதும் இருக்கிற இடத்துலயே வக்கரமாகிறதும் ரொம்ப முக்கியமான நிகழ்வுகளாக அந்த வானசாஸ்திர அடிப்படையில் பார்க்கப்படுது. அக்டோபர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, கிட்டத்தட்ட நூற்று பதினஞ்சு நாட்கள் வந்து நடக்க இருக்கு. அப்போ இந்த வக்ர நிகழ்வானது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குன்றதை நம்ம பார்த்துட்டோம்னா, உங்கள் லக்னம், உங்கள் ராசி, இது ரெண்டு எதுன்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த வீடியோ பதிவு பார்க்கணும். சார் எனக்கு வந்து கடகராசி சார், ஆயில நட்சத்திரம், ஆனால் லக்னம் என்ன தெரியாது அப்படின்னா நீங்கள் முதல்ல உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்துகிட்டு ஜாதகத்தில் லக்னம் எதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் கடக லக்னமாக இருந்தாலும் சரி, கடக ராசியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பொருந்தும். சரியா? க ரெண்டுமே கடகமாக வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த பலன் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பொருந்தும். அதனால் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஜாதகம் இல்லை அப்படின்னாலோ, உங்களுக்கு ஜாதகம் இன்னும் கணிச்சதில்லை, கணிச்சதில் மிஸ்டேக் இருக்குது அப்படி ஏதாவதுனாலோ, நீங்கள் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயும் சரி, நம்ம கமெண்ட்ஸ்லேயுமே சரி, நான் லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்கள். நம்ம sakthi peedam டாட் காம் வெப்சைட்டோடது. அந்த லிங்க்கில் போய் உங்கள் ஜாதகத்தை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. முதல்ல கடகத்துக்கு குரு யாருன்னு பார்க்கலாம். குரு வந்து உங்களுக்கு பாக்கியாதிபதி மற்றும் ஆறாம் இடத்துக்கு அதிபதி. அப்போ ஆறாம் இடம்ன்றது சர்வீஸ் செக்டார், வேலை செய்யக்கூடிய சேவை, ஒருத்தங்களுக்கு சர்வீஸை கொடுத்து அதன் மூலமாக சம்பாதிக்கிறது. இதெல்லாம் சேலரிடு எம்ப்ளாயீஸ்க்கு எல்லாத்துக்குமே ஆறாம் இடம் வலுவாக இருக்கணும். அந்த தொழிலில் அவங்க அவங்க வேலையில் நல்லா மேலே வரணும்னா, புரியுதா? அப்போ அந்த ஆறாம் வீடு அப்படின்றது வந்துட்டு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ஏன்னா இன்றைக்கி நம்மள பெரும்பாலானவங்க ச சம்பள ஊழியர்கள் தானே. சொந்த தொழில் பண்ணுறவங்க எவ்வளோ பேர் இருப்போம்? நூறு பேர் எடுத்துகிட்டா ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்களா? பாக்கி தொண்ணூத்தஞ்சு பேர் சம்பளம் வாங்குறதுக்கு தானே வேலை பார்க்குறோம். ஸோ அதனால் ஆறாம் இடம்ன்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். ஸோ அப்படிப்பட்ட ஆறாம் வீட்டில் அதிபதியாகவும் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் குரு வர்றாரு. அப்போ என்ன ஆகும்? அப்படிப்பட்ட குரு இப்போ வக்கரமாகிறதுனால அந்த ஆறாம் வீடும் ஒன்பதாம் வீடும் கொஞ்சம் வக்கரத்தினாலே மாற்றங்களை சந்திக்க நேரிடும். புரிஞ்சுதா? சரி, ஆறாம் வீடுன்றது சர்வீஸ் செக்டார் சொல்லிட்டோம்னா, ஆறாம் வீடுன்றது ருணரோக சத்ரு, எதிரிகள், நோய், கடன். சரியா? அதே மாதிரி ஆறாம் வீடு தான் வந்துட்டு பெட்டு, அனிமல்ஸ் சொல்லுவோம்ல, அதெல்லாம்.
அதே மாதிரி ஆறாம் வீடு பண்ணால் போட்டித் தேர்வுகள், ஆறாம் வீடு ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடு ஃபீல்டு, ஸ்போர்ட்ஸில் ஜெயிக்கிறது, கம் காம்படிஷன், இந்த மாதிரி விஷயங்கள். இந்த மாதிரி முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வீடாக ஆறாம் வீடு இருக்குது. புரியுதுங்களா? ஆறாம் வீடு பார்த்தீங்கன்னாக்கா திருமணத்தை முடித்து வைக்கக்கூடிய வீடு. ஏன்னா ஏழுக்கு பன்னெண்டாம் இடமா வர்றதுனால ஆறாம் வீடு பவத்பாவ அடிப்படையில் அது வந்து டைவர்ஸு, திருமணத்திலிருந்து நான் எப்படியாவது எப்படாவது இதுலேருந்து வெளில போவேன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்துட்டு ஆறாம் வீடு முக்கியத்துவம் வாய்ந்தது. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஆறாம் இடத்த அதிபதி குரு வந்து ஒன்பதாம் வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கும்போது ஒன்பதாம் இடம்ன்றது பார்த்தீங்கன்னா சுப நிகழ்வுகள், ஆன்மீக நம்பிக்கை, கடவுள் பக்தி, கடவுள் வழிபாடு, புண்ணிய காரியங்களை செய்கிறது, தர்மம் பண்ணுறது, ஓகே, அப்பா அப்பா வழி உறவினர்கள், அப்பா வழியில் இஷ்ட தெய்வம் என்னவோ அந்த தெய்வத்தினுடைய அனுகூலம், உங்களுடைய உபாசனை தெய்வம், இது எல்லாமே ஒன்பதாம் வீட்டை குறிக்கக்கூடிய அமைப்புங்க. சரிங்களா? ஸோ ஒன்பதாம் அதே மாதிரி ஒன்பதாம் வீடு வந்து ஆன்மீக சுற்றுலாக்கள், தூர தேச பயணங்களை குறிக்கும். சரி, இப்படிப்பட்ட ரெண்டு வீடுகளுக்கு குரு வந்து அதிபதியா. அப்போ இந்த ரெண்டு வீடுகள் வந்து குருவோட கண்ட்ரோல் வர்றதுனால அவர் வக்கரமாகும்போது இந்த ரெண்டு வீடுகளுடைய பலன்களும் கொஞ்சம் முன்ன பின்ன உல்டாவாகும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். முதல்ல வக்ரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்களேன். வக்ரம்னா ஒரு கிரகம் வந்து நேரான பாதையில் சுற்றுவட்ட பாதையில் சுற்றுதுன்னா வக்ரமாகும்போது என்ன ஆகுனா அதனுடைய பின்னோக்கி நகர்வு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலி வானசாஸ்திரப்படி பின்னோக்கியெல்லாம் ஒரு கிரகம் போகாது. அது வந்து நம்மளுடைய பார்வைக்கு ஸ்லோவாகிறது வந்து பின்னோக்கி நகர மாதிரி தெரியறது தான் அது வந்து வக்ரம்னு சொல்லுவோம். புரியுதா? அப்போ அந்த வக்ர காலத்தில் அந்த அந்த கிரகத்தினுடைய தாக்கம் அதிகமாக நம்ம மேலே விழும்ன்றது அறிவியல் உண்மை. புரியுதுங்களா? அப்போ உதாரணத்துக்கு ஒரு சிம்பிளான விஷயம் சொல்கிறேனே, சூரியன் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நமக்கு சூரிய வெளிச்சம் கிடைக்கும்னு வச்சுங்க. பன்னெண்டு மணி நேரமா, இந்த பன்னெண்டு மணி நேரத்துக்கு பதில் பதினாலு மணி நேரம் சூரிய ஒளி கிடைச்சா நம்ம என்ன ஆகும்? அந்த வெப்பம், அந்த தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இல்லையா சூரியனோடது. அதே தான் வேகமாக போயிட்டு இருக்கக்கூடிய கிரகம் திடீர்னு கொஞ்சம் ஸ்லோ ஆகும்போது என்ன ஆகும்? அதனுடைய தாக்கமானது கொஞ்சம் அதிகமாக நமக்கு கிடைக்கும் இல்லையா? ஏன்னா அது நம்மளை பார்க்க ரொம்ப நேரம் பார்க்கும். ஓகே, டக்குன்னு கிராஸ் ஆகிறத விட கொஞ்சம் ஸ்லோவாக கிராஸ் ஆகும்போது அதனுடைய கதிர்கள் நம்ம மேலே விழுற நேரம் கொஞ்சம் அதிகமாகும் இல்லையா? இதைத்தான் வக்ரம். இவ்வளோதான். என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக புரிகிற மாதிரி நான் புரிய வச்சுருக்கேன், புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த வக்ரம் அப்படின்றது கொஞ்சம் வித்தியாசமான பலன் வரும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? தாக்கம் அதிகமாகும் சொன்னேன். தாக்கம் அதிகமாகும்னா என்ன? உதாரணத்துக்கு இப்போ குரு வக்ரமாகிறார். குரு வக்ரமாகும்போது குரு யாரு? சுப கிரகம். அவர் வக்ரம் அடைஞ்சா என்ன ஆகும்? அவர் தன்னுடைய நிலைமையிலிருந்து கொஞ்சம் பின்னோக்கி இருக்கிற மாதிரி இருப்பார். அதாவது உதாரணத்துக்கு சுப நிகழ்வுகளையே செஞ்சுக்கிட்டு இருந்த குரு ஒரு சில இடங்கள்ல அசுப நிகழ்வுகளை செய்ய வைப்பார். புரியுதுங்களா? ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தவங்க பூக்கடை வச்சுருக்காங்க, சரிங்களா? பூக்கடையில் வந்து ரெகுலராக வந்துட்டு கல்யாண ஆர்டரு, முக்கியமான ஃபங்க்ஷன் ஆர்டரு இந்த மாதிரிலாம் வரும்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு ஒரு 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 ரெண்டு மாதத்துக்கு வந்துட்டு குரு வக்ரம் அந்த மாதிரி ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அவங்களோட ஜாதகத்தில் குரு தொழில் ஸ்தானாதிபதியாக வராருன்னு ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்குவோம், சரியா? அப்போ அவங்க ஜாதகப்படி குரு தொழிலுக்கு அமைப்பாக வர்றாரா, அவர் சுபகிரகம் வேறையா, திடீர்னு அவங்களுடைய நேரப்படி வக்ரமாகிறாரு. இப்போது கல்யாண ஆர்டரு, காது குத்து, சீமந்தம் இந்த மாதிரி ஆர்டர் போய் வந்துட்டு துக்க நிகழ்வுகளுக்கு ஒட்டுமொத்த மலர் சப்ளை, பொக்கே மாதிரி செஞ்சு கொடுக்கறது, மலர் வளையம், என்ன மாலை, இந்த மாதிரி ஆர்டர் வர ஆரம்பிக்கும். அப்போ நீங்களே உங்களுக்கே தோணும், என்னடா அது இதில் தொழில் வந்துட்டு இருந்துச்சு, இப்போ இதில் தொழில் வருது. ஆக மொத்தம் தொழில் வந்துக்கிட்டு தான் இருக்குது, காசு வந்துட்டு தான் இருக்குது. அது எந்த துறையிலேருந்து வந்துச்சுன்றதை வக்ர குரு மாற்றிட்டாரு. புரியுதா? இவ்வளோதான். அந்த வக்ர காலம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கண்ணா பின்னான்னு தொழில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச உடனே திருப்பியும் நார்மலாக எப்பயும் போல் உங்களுக்கு பார்ட்டி இந்த ஆர்டர்லாம் வந்துரும்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு தான் நான் இதை சொன்னேன். இது மாதிரி வக்ர குரு சுப நிகழ்வுகள் நடக்கிற இடத்துல, சுப நிகழ்வுகளால் நன்மை நடக்கிற இடத்துல சில நேரங்களில் அசு அசுப நிகழ்வுகளாலும் நன்மையை ஏற்படுத்திடுவார். உதாரணத்துக்கு தொண்ணூறு வயசுல பாட்டி இறந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப யாரும் பார்க்க முடியல, ரொம்ப ஸ்மெல் அடிக்குது, அவங்களால இது பண்ண முடியல, உயிரும் போக மாட்டேங்குது, கொல்லவும் மனசு வர மாட்டேங்குது. என்ன பண்ணுவீங்க? இந்த இடத்துல அசுபம்ன்றது ஒரு நல்ல விஷயம், அவங்க தவறுறதுன்றது நல்ல விஷயம். ஏன்னா அவங்களும் போய் நல்ல இடம் சேரட்டும், பார்த்துக்கக்கூடியவங்களாலையும் பார்த்துக்க முடியல, அன்றாட வாழ்க்கையை பார்க்கணும், அதில் பாட்டியும் பார்க்க முடியாது, சம்பளத்துக்கு ஆள் போட்டு செய்கிற அளவுக்கு வசதி இல்லை. இதுதான். ஸோ எப்போ ஒரு ஒரு மரணம் சுப நிகழ்வாக பார்க்கப்படுகிறது, புரியுதுங்களா? சில நேரங்களில் அது சுப நிகழ்வாக மாறிவிடும். அந்த மாதிரி நேரங்கள் குரு வக்ர நிலை நிலையாக இருக்கும். ஒரு உதாரணம். அந்த மாதிரி சில நேரங்களில் எதிர்பாராத ஒரு ஒரு நெகட்டிவ்னு உங்களுக்கு தோணும், ஆனால் அதன் மூலமாக ஒரு பாசிட்டிவ் வந்துடும். இந்த குரு வக்ரம். குரு யாரு? தனக்காரகன், சுபகாரகன், வித்தைக்கு காரகன், புரியுதுங்களா? கற்றுக்கக்கூடிய விஷயங்களுக்கும் கற்றுக் கொடுக்குறவங்களுக்கும் காரகன், குருமார்கள், ஆசிரியர்கள், ஓகே, டீச்சர், மென்டர், இந்த மாதிரி இருக்கிறவங்க, இவங்களுக்கு ஆலோசகர்கள், குரு. ஒருத்தவங்களுக்கு அட்வைஸ் கேட்டுட்டு தான் நீங்கள் எதாக இருந்தாலும் செய்வீங்கன்னா அவர் உங்களுக்கு குரு. அப்போ அவங்கள வந்து குரு தான். அப்போ வக்கரம் ஆகும்போது என்ன ஆகும்? அவங்க கொஞ்சம் உங்களுக்கு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரலாம், அல்லது நீங்கள் அவங்க மேலே நம்பிக்கை வைக்காமல் போகலாம், அல்லது அவங்க சொல்கிற சில அட்வைஸ் உங்களுக்கு கரெக்டாக ஒத்து வராதனால சில மனஸ்தாபங்கள் வரலாம். இதெல்லாம் புரியுதா? அதே மாதிரி பணம், குரு தனக்காரகன்னு சொன்னேன், காசு காசு புழங்குற விஷயத்தில் கவனமாக இருக்கணும், ஏன்னா வக்கரமாகிறாரு.
அப்போ என்ன ஆகுது, கொடுக்குற இடத்துலேருந்து எதிர்பார்த்த டைமில் கொஞ்சம் வராமல் சில நேரங்களில் சிக்க வேண்டி வரும். அப்போ கொடுக்கும்போது ஜாக்கிரதையாக கொடுக்கணும். வாங்க வேண்டிய இடத்துலேருந்து நீங்கள் வாங்கிட்டு சொன்ன நேரத்துக்கு கொடுக்காதனால ம மனஸ்தாபம் வர மாதிரி போயிடும். ஸோ வாங்குறதுலேயும் கவனம். ஸோ பணம் கொடுக்கல் வாங்கல் கவனம். சுப நிகழ்வுகள் சுப நிகழ்வுகளை இந்த டைமில் ஃபிக்ஸ் பண்ண வேண்டாம். அது அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கலாம், ஆனால் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. ஃபிக்ஸ் பண்ணால் என்ன ஆகும், அந்த நிகழ்வுகளை எதிர்பார்த்த மாதிரி நடத்தி கொடுக்க முடியாத மாதிரி போயிடும். புரியுதுங்களா? இதெல்லாம் தான் குருவோட அமைப்பு. ஒன்பதாம் இடத்த அதிபதி வக்கரமாக திடீர்னு எதிர்பார்க்காத டிராவல் வரலாம், திடீர்னு ஒரு செலவு வரலாம், அப்பாவுடைய உறவு அல்லது அப்பாவுக்கு ஹெல்த் செலவுகள் வரலாம், அப்பாவுக்கு கொஞ்சம் ஹெல்த்தில் சின்ன சின்ன பாதிப்பு ஏற்படலாம். சிலருக்கு ஆல்ரெடி அப்பா ரொம்ப ப கஷ்டப்படுறாருங்க அப்படின்னா இப்போ சரியாயிடும். வக்கரகுரு அதை அந்த அந்த கடினமான சூழலை தீர்த்து வச்சிருவாரு. அப்பா இப்போதான் கொஞ்சம் நல்லா இருக்காரு எங்கள் அப்பா, பார்க்கறதுக்கு எழுந்து நடமாடுறாரு அப்படின்ற இடத்துக்கு வந்துடும். புரியுதுங்களா? ஸோ அது ஒரு ஒரு நெகட்டிவாகவே இருந்தது திடீர்னு பாசிட்டிவாக மாற்றி கொடுக்கும். பாசிட்டிவாகவே போயிட்டு இருக்கிறது திடீர்னு கொஞ்சம் நெகட்டிவாக மாற்றி கொடுத்துரும். அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும். புரியுதா? அதே போல் வக்ரகுரு தான் பார்க்குற இடத்தையும் இருக்கிற இடத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டை சொன்னேன்னா அதே மாதிரி நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு இருக்கீங்களா, உங்களில் பயங்கர பக்திமான்கள் இருப்பாங்க. ரொம்ப ஏதாவது ஒரு சாமியை ரொம்ப திடீர்னு உங்களுக்கு வேற ஒரு சாமி மேலே பயங்கர ஆர்வம் வரும். அல்லது உங்களுக்கே தெரியாமல் அந்த சாமி உங்களை ஆட்கொள்கிற மாதிரி வரும். என்னடா எங்கே பார்த்தாலும் திடீர்னு காளி காளி காளின்னு காளி பேராகவே தோணுது அப்படின்னு உங்களுக்கே தோணும். நம்ம அதிகமாக காளி கும்பிட்டது இல்லையே, நமக்கு காளியினுடைய அனுகிரகம் இப்போ இவ்வளோ வருது, இந்த மாதிரி எண்ணங்கள் வரும். காரணம், அந்த தெய்வம் வக்கரப்படுவதனால், குரு வக்கரப்படுவதனால் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த உங்களுடைய பாவ புண்ணிய கணக்குக்கு ஏற்ப உங்களுக்கு அருமாக அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய தன்மையை கொஞ்சம் அதிகமாக ஈர்த்து கொடுத்துரும். புரியுதுங்களா? விட்டக்குறை தொட்டக்குறையில் எங்கேயோ நீங்கள் காளி ச பூஜிச்சிருப்பீங்க. இப்போ திடீர்னு அந்த காளி உங்களை ரொம்ப ஈர்க்கும். வாடா வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு எங்கேயாவது பெரிய காளி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. கல்கத்தா காளி, இந்த மாதிரி ஏதாவது சம்திங். புரியுதுங்களா? அதெல்லாம் இந்த மாதிரி ஒரு அப்போ ஒன்பதாம் இடம்ன்றது வழிபடக்கூடிய தெய்வம். ஆன்மீக காரியங்கள், நீங்கள் ஆல்ரெடி ஒரு பொறுப்பில் இருக்கீங்க, ஒரு பெரிய கோயிலோட தர்மகர்த்தா அல்லது ஒரு ட்ரஸ்ட்டு மூலமாக தர்ம காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு இடத்துல ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கீங்கன்னா அந்த பணம் பட்டுவாடா, இந்த விஷயங்களை செய்கிறது, செலவினங்கள், அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ண, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன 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 கஷ்டங்கள் சங்கடங்கள் இந்த டைமில் ஒரு பேச்சுவார்த்தைகள் வரலாம். புரியுதா? அதே போல் ஆறாம் வீட்டுக்கு அதிபதி குருன்னு சொன்ன இல்லையா, கடன் அதிகரிக்கும். யாருக்கு? சுப நிகழ்வுகளை செய்கிறவங்களுக்கு கடனை கொடுத்துருவார் குரு. புரியுதா? ஆனால் நல்ல கடன், நல்ல வீடு வாங்குறதுக்காக ஏற்படுற கடன் நல்ல கடன் தானே. ஒரு ரொம்ப ஒரே ஒரு பொண்ணு சார், ஒத்த பொண்ணு கல்யாணத்துக்காக நல்லா கிராண்டாக பண்ணு சின்னதாக ஒரு கடன் வாங்கியிருக்கேன், நல்ல கடன் தான். ஏன்னா பொண்ணு போயிட்டா நல்லா வாழ போகிறா, நீங்கள் மிச்சம் இருக்கிறது சம்பாரிச்சுட்டு அந்த பொண்ணுக்கு தானே கொடுக்க போகிறீங்க கடன் அடைச்சிட்டு. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கான கடன்கள் வரும்.
ஆல்ரெடி நீங்கள் வாங்கி வச்சு ரொம்ப படுத்திட்டு இருக்கிற கடன் இப்போ தீரும். அதை தீர்க்கறதுக்கான வழிகள், பணங்கள், பண வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும், காசு. இதால விஷயம். நோய், யாருக்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் நோய் தாக்கத்தினால கடகராசி லக்னக்காரங்க அவதிப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ, இந்த நூற்றி பதினஞ்சு நாட்கள் இந்த குருவினுடைய வக்ர காலத்தில் நோய் தொல்லையிலேருந்து கொஞ்சம் விடுபடுவீங்க. நீண்ட தூர பிரயாணங்கள் கண்டிப்பாக அதிகரிக்கும், போயிட்டு வாங்க. கடல் கடந்து போகக்கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் டிக்கெட் எடுத்துக்கிறது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு எமர்ஜென்சிக்காக ஒரு ஒரு செலவுக்காக ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு கார்டு பணம் போட்டு வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எதிர்பாராத சில சில கசப்பான சம்பவங்களை தவிர்த்துரும். புரியுதுங்களா? என்னதான் பிரயாணத்தை ஏற்படுத்தினாலும் பிரயாணத்துக்கான காரகன் குரு வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்ன எதிர்பாராத ஒரு ஒரு ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன ஒரு கார்டு தொலைஞ்சு போகிறது, ஒரு ஒரு ஏடிஎம் கார்டு, அது ஊருக்கு போய் நம்ம திருப்பி இப்போ புது கார்டு வாங்கிக்கலாம். ஆனால் அங்கே நம்ம செலவு பண்ணுறதுக்கு கையில் காசு இருக்காது இல்லை. அப்போ எக்ஸ்ட்ரா பேக்கப்பாக இன்னொரு கார்டு எடுத்துகிட்டு போகிறது நல்லது. புரியுதா சொல்ல வருது? அவ்வளோதான். அதே மாதிரி வேலை வேலை வாய்ப்புகளை வந்துட்டு கொஞ்சம் அதிக கவனமாக இருக்கணும். சேலரிடு எம்ப்ளாயீஸாக இருக்கீங்கன்னா வேலையை கொஞ்சம் வேலையை விட்டுறக்கூடாது. இந்த டைமில் முடிஞ்ச அளவுக்கு தக்க வச்சுக்கணும். ஆல்ரெடி வேலை பேப்பர் போட்டேன் சார் அப்படின்னா கவலையப்படாதீங்க, அடுத்து கிடைக்கிறது நல்லா கிடைக்கும், நல்ல ஒரு இடம் கிடைக்கும். இல்லை சார் ரொம்ப வருஷமாக இருக்கேன், ஏழு வருஷமாக இருக்கேன் கம்பெனியில், ஒன்றும் பெரிய க்ரோத் இல்லை, வருஷம் வருஷம் ஆயிரம் ரெண்டாயிரம் இன்க்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, சரியாக வராது சார், நான் கொஞ்சம் கொஞ்சம் நல்ல பெட்டர் இது சான்ஸ்க்கு நான் ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஹைக்கு நான் பார்க்குறேன் அப்படின்னா இதுதான் கரெக்டான டைம். ஸ்டெப் எடுங்க, டக்குன்னு முடிஞ்சிடும் வேலை, நல்ல வேலை கிடச்சிரும். புரியுதுங்களா? அது மாதிரி குரு தான் இருக்கிற வீட்டை வக்ர குருவாக இருக்கிறனால சில இது பண்ணுவார்னா, பதினொன்றாம் இடம் என்ன? பிஸ்னஸ்ஸு. பதினொன்றாம் இடம் மூத்த சகோதர சகோதரி, சரிங்களா? பதினொன்றாம் இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக வர லாபம், அசையா சொத்துக்கள், இதெல்லாம் பதினொன்றாம் இடம். அப்போ அந்த இடங்கள்ல அசையா சொத்தை விற்கிறதுனாலும் சரி வாங்குறதுனாலும் சரி இந்த டைமில் பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். ஏன்னா குரு அதை செய்வார், அதை தூண்டி விடுவார். புரியுதா? அதே மாதிரி மூத்த சகோதர சகோதரிகளோட உங்களுடைய உறவுல சின்ன சின்ன சில மனக்கசப்பு, சில சங்கடங்கள் வரலாம். அல்லது ரொம்ப நாளாக சண்டை போட்டு பேசாமல் இருக்கீங்க, திடீர்னு பேச ஆரம்பிச்சிடலாம், இதுவும் நடக்கும். அதாவது வக்ரகுருன்னு நான் திரும்பவும் திரும்பவும் அதே தான் சொல்கிறேன். அப்படி இருந்தால் இப்படி பண்ணும், இப்படி இருந்தால் அப்படி பண்ணும், அவ்வளோதான். அது ஒரு ஷார்ட் பீரியட் தான், இது லைஃப் லாங் கிடையாது, வருஷம் ஃபுல்லாக கிடையாது. ஒரு நூற்று பதினஞ்சு நாள், கிட்டத்தட்ட மூணே முக்கால் மாதம், அவ்வளோதான். புரியுதுங்களா? அதே போல் பதினொன்றாம் வீட்டுக்கு குரு வந்து வக்கரமாகும், புது பிஸ்னஸ் டீலிங்ஸ் வரும், எடுத்துக்கோங்க. புது புது நபர்களோட பழக்கம் ஏற்படும், யூஸ் பண்ணிக்கோங்க, தக்க வச்சுக்கோங்க. நல்ல பாசிட்டிவாக இருக்கும், சூப்பராக இருக்கும், லாபம் கிடைக்கும், அருமையாக இருக்கும். சரிங்களா? மற்றபடி எல்லாம் சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. மற்ற கிரகங்கள் எடுத்துட்டிங்கனாலும் ஒன்றும் ஓகே, ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது. சனியும் அஷ்டமத்துலேருந்து விலகிற இடத்துல இருக்கார், லாஸ்ட் பாதம் பூரட்டாதியில் இருக்கார். அதனால் சனியாலையும் பெரிய பாதிப்பு கிடையாது. என்ன அதே மாதிரி ராகு கேதுக்களும் மூணு ஒன்பதில் இருக்காங்க, அவங்களாலையும் பெரிய பாதிப்பு கிடையாது. ஸோ எல்லாம் ஓகே தாங்க. கடகத்துக்கு சூப்பராக இருக்குது இந்த வக்ரகுரு சில முக்கியமான முடிவுகளை மட்டும் நல்லா யோசிச்சு எடுங்க. பண விஷயத்திலே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, இவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? சரி, இதில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போயிருந்தால் கீழே கமெண்ட்ஸில் எழுதுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டு, சந்தேகம், முழு ஜாதகம் பார்க்கணும், ஜாதகம் பலன் தெரிஞ்சுக்கணும்னா தயவு செஞ்சு கமெண்ட்ஸில் எழுதுனா பிரயோஜனம் இல்லை. வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு போடுங்க, நாங்கள் உங்களுக்கு பலன் பார்த்து தரோம். தனிப்பட்ட முறையில் என்னுடைய ஆலோசனை வேணும்னாலும் கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த பதிவு உங்கள் நண்பர்களும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராயஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.